Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் 5 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, மார்ச் 4ஆம் தேதி. ஸோ எந்தெந்த 5 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, தமிழக அரசு எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். சற்றுமுன்பு வெளியான தகவல், தமிழகத்தில் 5 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி அரசு அலுவலகங்களுக்கு நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 5 மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை. தற்போது தமிழகத்தில் சில மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை குறித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டு வருகிறது. அதாவது வருகின்ற மார்ச் 4ஆம் தேதி, நாளைய தினம் மார்ச் 4ஆம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய 5 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரி அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐயா வைகுண்டர் அவதார தினத்தை முன்னிட்டு மார்ச் 4ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களால் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவித்து ஒரு ஆர்டரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஸ் பண்ணிட்டாங்க. தென் மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை. சுவாமி ஐயா வைகுண்டர் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுவாமி ஐயா வைகுண்டர் அவதார தினத்தை முன்னிட்டு மார்ச் மாதம் 4ஆம் தேதி நாளை தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு, தென்காசி மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மார்ச் 4ஆம் தேதி ஐயா வைகுண்டருடைய 190வது அவதார தினம் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி மார்ச் 4ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருப்பாங்க, அவங்க வந்து ஆர்டர் வந்து பாஸ் பண்ணுறாங்க. அரசு நிறுவனங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகள் செயல்படாது. எனவே இந்த 4 மாவட்டங்கள் தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வகையான அரசு நிறுவனங்களோ அல்லது தனியார் பள்ளிகளோ கல்லூரிகளோ செயல்படக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கியமான தேர்வுகள் இருந்துச்சுன்னா தேர்வுகளை வந்து பார்த்தோன்னா நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா விழுப்புரம் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் அதே போல் விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு மார்ச் 4ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் தலைவர் சார்பில் அறிவிப்பு வந்து வெளியிடப்படுகிறது. இந்த மார்ச் 4ஆம் தேதி விடுமுறை கொடுக்குறாங்கல்ல, அது மார்ச் 15ஆம் தேதி வரக்கூடிய சனிக்கிழமை வேலை நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விழுப்புரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. மார்ச் 4ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை. தற்போது வரைக்கும் தமிழகத்தில் ஒரு மார்ச் 4ஆம் தேதி நாளைய தினம் மட்டும் மொத்தம் 5 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிற மாதிரி மாவட்ட ஆட்சியர்கள் மாவட்ட நிர்வாகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. மெயினாக ஐயா வைகுண்டருடைய அவதார தினம், அதை முன்னிட்டு தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இங்கே இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் வந்து ஆர்டர் வந்து அதிகாரப்பூர்வமாக ஜியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் then next வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் மேல்மலையனூர் அங்காளம்மன் திருவிழா தேர் திருவிழா நடைபெறதுனால இங்கேயே வந்து விடுமுறை கொடுத்துட்டாங்க. ஸோ இதான் அப்டேட். வீடியோ நம்ம ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar subscribe பண்ணி கீழே கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. அப்போ தான் லோக்கல் ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மார்ச் 4 நாளை 5 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை. நன்றி.